நான் இப்ப காமிக்க போற போட்டோல இருக்கவன மக்கள் நீங்க எங்கேயாவது பாத்தீங்கன்னா அவனை கையும் களவுமா பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல அடையுங்க. காரணம், thiruvallur மாவட்டத்துல உள்ள 4ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு சின்ன குழந்தைய இந்த நாய் கத்திய வச்சு மிரட்டி பக்கத்துல இருந்த மாந்தோப்புக்கு அழைச்சிட்டு போய் அந்த சிறுமிய சீரழிச்சிருக்கான். பாவம், அந்த 10 வயசு குழந்தை ஸ்கூலுக்கு போய்கிட்டு அவங்களோட பாட்டி வீட்டுக்கு நடந்து போகலாம்னு ரோட்ல போய்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பிஞ்சி குழந்தை தனியா போறத பார்த்த இந்த நாய் அந்த குழந்தை பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் அந்த குழந்தைய கடத்திட்டு போயிருக்கான். அதுக்கப்புறமா அவன் கையில வச்சிருந்த ஒரு கத்தியை வச்சு அந்த குழந்தைய மிரட்டி கண்ணா முன்னான்னு அந்த குழந்தைய அடிச்சிருக்கான். இந்த நாய் அதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு பல கொடுமைகளையும் நடத்தியிருக்கான். போலீஸ் முதற்கட்ட விசாரணையில இந்த காமுகன் ஏற்கனவே அந்த சம்பவம் நடந்த பகுதியில 2 பெண்கள் கிட்ட இவன் தவறா நடந்துக்க முயற்சி செஞ்சிருக்கிறதா தகவல் வந்திருக்குது. இந்த நிலையில தான் ஸ்கூலுக்கு போய்கிட்டு வீட்டுக்கு திரும்பின 10 வயசு குழந்தை கிட்ட இந்த நாய் அவனோட காம வெறியை தீர்த்திருக்கான். இவனை சும்மா விடக்கூடாதுங்க. தப்பு செஞ்ச இந்த நாய்க்கு கடுமையான தண்டனையை கொடுக்கணும்.